Krishnagiri யில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சுமை தூக்குவோர் மாநில பாதுகாப்பு சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் Krishnagiri மண்டல கட்டுப்பாட்டில் ஐந்து கிடங்குகள் செயல்பட்டு வருகிறது. இதில் நூற்று பன்னிரண்டு சுமை தூக்கும் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சுமை தூக்குவோர் மாநில பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி சங்க அங்கீகார தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், வருகை பதிவேட்டில் பெயரில்லாமல் பணி செய்யும் தொழிலாளர்களின் பெயர்களை உடனே வருகை பதிவேட்டில் சேர்க்க வேண்டும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டும் ஆண்டுடன் பத்தாண்டுகள் பணிமுடிந்த தொழிலாளர்களுக்கு பச்சை அட்டை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் கோரிக்கை வலியுறுத்தி வருகை பெயரில் பெயர் சேர்க்காமல் தொழிலாளர்கள் ஏழு ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார்கள். ஒன்று. இரண்டாவது வந்து சிவப்பட்டை பச்சையட்டை வழங்குமாறு பல முறை தெரிவித்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. மூன்றாவது கோரிக்கை சுமை தூக்கும் பாதுகாப்பு சங்கத்தின் அங்கீகார தேர்தல் நடத்த வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் சார் Krishnagiri மாவட்டத்தில் சுமை தூக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம்.